ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஆர்கேவி மொபைல்ஸ் உங்கள் ஆர்கேவி பேசுது. ஒன்றும் இல்லைங்க, உங்கள்கிட்ட இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன்னா, இது வந்து நார்மலாக நான் five point channel case cabin வந்து வாங்கியிருக்கேன். இதில் உள்ளார வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த போர்டு வந்துட்டு ஃபாரின்லேருந்து ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜிபாஸ் அப்படின்னு ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று சர்வீஸ்க்கு முன்னே வந்திருந்தது. நான் யோசித்தேன், அது உள்ளார இருக்கிற ஆம்ப் போர்டை வச்சு நம்ம ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட்டு ஒயரிங்லாம் ஓரளவுக்கு பண்ணி நேற்று செக் பண்ணி பார்த்தேன். ஆம்ப்ளிஃபயர் வந்துட்டு நல்ல சூப்பரான கிளாரிட்டியில் இருக்குது. ஆனால் என்னென்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப ஹை லெவலில் இருக்காது, மீடியம் லெவலில் இருக்கும். கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், சவுண்ட் எஃபெக்ட்டும் கொஞ்சம் நல்லாவே சூப்பராகவே இருக்கும். ஆனால் ரொம்ப ஹை லெவலில் பன்னெண்டு இன்ச்சு சப்பு போடுற மாதிரி வராது, ஒரு எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு சப்பு போடுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. கம்ப்ளீட் ஆனோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆனோடனே வீடியோ அனுப்புகிறேன். இது வந்து என்னென்னா, அந்த போர்டில் மெயினாக என்ன ஃபால்ட்டு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதான் அந்த அவுட்டினுடைய போர்டு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு. பின்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் லாக் மாதிரி ஆகி அதுவும் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இதை நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன். இது வந்துட்டு நிறைய ஃபால்ட்டு இருக்கிறதுனால இந்த போர்டை ஒதுக்கிட்டு இதுக்குண்டான இதை நம்மளே வந்து செட் பண்ணலான்னு சொல்லிட்டு இதுக்கு இப்போ ஒரு சென்ட்ரு சப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராலஜி போர்டு, சின்னது மினி ப்ராலஜி போர்டு வச்சுருக்கேன். இது வந்து சப்பு போர்டு. இது ஃபுல்லாக எல்லாம் செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை ரெடி பண்ணோம். ஹோம் தேட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுதான் அந்த ஹோம் தேட்ரு. இது வந்து ஜிபாஸ் ஃபாரின்லேருந்து கொண்டு வந்த ஹோம் தேட்ரு. இந்த ஹோம் தேட்டரில் தான் இந்த போர்டு இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு சப்பு தான் இதில் வச்சுருக்காங்க. உள்ளார இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணி இதில் இருக்கிற போர்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இதில் இந்த இன்புட்டு அவுட்புட்டுங்கிற அந்த போர்டு தான் ஃபுல் ஃபால்ட் ஆகிடுச்சு. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நேற்று ஃபுல்லாக லைன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆன் பண்ணிகிட்டே செக் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சைடு உள்ள ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இது மட்டும் வெடிச்சிருச்சு. என்னென்னா அது ப்ளஸ் மைனஸ் வந்து ஷார்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் மற்றதெல்லாம் ஓடுது. அதை நம்ம ஐசியை வந்து மாற்றிக்கலாம். இந்த ஹோம் தேட்டர் வந்து ரெடி பண்ணும்போது என்னென்னா, சவுண்டு வச்சு பார்க்கும்போது உண்மையுமே சூப்பர் கிளாரிட்டியாக இருந்தது. இதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் தேட்டர் இந்த ஃபாரின்லேருந்து கொண்டு வந்திருப்பாங்க. சோனி, ஜிபாஸ், நிறைய கம்பெனி இருக்குது, ஃபாரின் கம்பெனி. அது மாதிரி உள்ள ஹோம் தேட்ரு கொஞ்சம் நல்ல ஒரு எட்டு இன்ச்சு சப் பத்து இன்ச்சு போடுற ஹோம் தேட்டரை வந்துட்டு அது உள்ளார இருக்கக்கூடிய போர்டு, ஆம்பு போர்டை மட்டும் எடுத்து வச்சு நம்ம வந்து தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர். மற்ற போர்டை காட்டிலும் இதில் கேட்கும்போது கொஞ்சம் வாய்ஸ் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.